ஏழு ஹால் ப்ளஸ் ஒரு சோலார் ஹால் பேன பெவிலியன் ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எட்டு ஹால் கணக்கில் வரும். மீட்டர்ஸ் அறநூறு ஸ்டாலுக்கு மேலே இருக்காங்க. ஸோ நம்ம இதை பற்றி இன்னும் அதில் முக்கியமாக வந்து சீஃப் பத்தாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி வரைக்கும் எஜுகேஷனிஸ்ட் கிருஷ்ணராஜ் வானவராயர், கே குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவர் சேர்மன். அடுத்தது கெஸ்ட் ஆஃப் ஆனர் இது விசிட்டர் அவர். ஸோ விசிக்கு பதிலாக வரார். ஸோ இதை பற்றி இன்னும் ஃபர்தராக வந்து சேர்மன் ஆட் பண்ணுவார்.
ஒரு தனி பெவிலியன் மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் ஹெச்சில் அது வருது. பிரசிடன்ட் சொன்ன மாதிரி டென்த் டு ஃபோர்டீன் நம்ம ஃபேர் நடக்குதுங்க. நைன் டு சிக்ஸ் பிஎம் வச்சுருக்கோம். ஆஸ் யூஷுவல் எல்லாமே பம்ப்ஸ், பைப்ஸ், இரிகேஷன் எல்லாமே வருதுங்க. ஆஹ் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஃபோர் சைட் வால் வருதுங்க. ஸோ that அது வந்து ஃபைவ் டேஸுமே ப்ளே ஆகிட்டு இருக்கும், ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். ஸ்கீம்ஸ் எல்லாமே அதில் ப்ளே பண்ணுற மாதிரி சயின்டிஸ்ட், ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட நம்ம வீடியோஸ் கேட்டிருக்கிறோம், ப்ரெசன்டேஷன்ஸ் கேட்டிருக்கோம். அது எல்லாமே ப்ளே ஆகிட்டு இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஆஸ் யூஷுவல் நம்ம அப்பியரி, நர்சரிஸ், லைவ் அனிமல்ஸ் எல்லாமே வருதுங்க. கவுஸ் எல்லாமே டிஸ்ப்ளே பண்ணுறோம். அண்ட் அபவுட் ஒரு டூ லேக் ஃபார்மர்ஸ் இந்த நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒரு thirteen thousand five hundred square meters நம்ம இந்த தடவை.